சமூக ஆர்வலரான அன்னை வீதி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இள உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐந்தொரு கொள்கை தலைவர்களுவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திருவிஜய் அவர்களின் ஆட்சேபம் கழக பொதுச் செயலாளர்

முட்டையுடன் கூடிய சிக்கன் குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது